ஏங்க சாப்பிட்டாச்சா?
நீங்க வேற எல்லா மகளையும் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா இந்த மகள்ல ஒன் ஹவர்ல பந்தியே முடிஞ்சிருச்சு. ஆனா வாட்டராச்சும் கிடைச்சிச்சே. அன்பு மகள் அன்பு மகள் தாங்க.
Never stop, I'll get it if I want it. Gotta make to myself a promise. I won't quit, keep going till I got it. I won't give up till I'm on top.
Now it is tragedy, bruh. Uh, so keep your head on your shoulders. Now we ain't out here moving in to hide. We move forward like soldiers. You better wake up for the pace, the game up. Change up, rearrange stuff to your greatness. Famous for the way up. Play the
Give up till I'm on top, yeah.
You know I'm always honest. There ain't I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do, so instinctive and so passionate. Every word I move, so descriptive.
I had to do it all myself.
I don't ever slow up, no, I'm saving every day to taste it. I'm patient, but my mind, it can hardly take it. I'm chasing a dream that I've had for several ages, a vacant modern kingdom for the taking.
Now that I've been put through hell, I do it all myself.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough, show up and make a statement. I don't ever slow up, no I don't take and make a statement. Yeah, I rap with a certainty, I have a sense of urgency. I'm not, I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, since you're gonna need some therapy. I got the motherfucking recipe, I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Anbu Mahal number one A V A P Nagar, Sethur, Thirunallar, Karaikal six zero nine six zero seven. Cell number nine seven double eight five double eight one four one nine seven eight nine five four five four zero three. இது உங்கள் அன்பு மகால். இன்றைய புக் பண்ணுங்கள் உங்கள் அன்பு மகாலை.
College graduate suppressing all his talents, yeah. He found a way to go and change.
தம்பி கவிஞர் ஹெச் ஷேக் முகமது அவர்கள் எனக்கு பத்து பன்னிரெண்டு பாடல்களை எழுதி தந்திருக்கின்றார்கள். அதிலே தற்பொழுது சுதந்திர தினத்தை பற்றி நான் பாடிய பாடல் யூடியூப்பில் மிக பிரபலமாக இருக்கிறது. அது கவிஞர் ஷேக் முகமது அவர்கள் தான் எழுதியது. ஒரு ஓரிரு பாடலுக்கு பிறகு அவர் அவர்கள் எழுதிய இன்னொரு பாடலை பாட இருக்கின்றேன். அதுக்கு முன்பாக நமது ஆக்டர் இஸ்மாயில் அவர்களுடைய தந்தை மறைந்த நிறைவி கவிஞர் ஓ ஏ சம்சுதீன் அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த புக்கையே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர்களின் நினைவை போற்றும் வகையிலே திரை இசையில் அமைந்த பாடலை அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். அருமை நண்பர் பி டி ஆரிஃப் அவர்கள் ரூபாய் இரநூறும், எனது மரியாதைக்குரிய ஆசான் பண்டித புலவர் நாகராஜன் சார் அவர்கள் ஆயிரம் ரூபாயும், சாகுல் ஹமீத் ராஜா மச்சன் அவர்கள் ரூபாய் ஐநூறும், நாகூர் தாகமரைக்கார் நானா அவர்கள் இறைவனிடம் கையேந்துங்கள் என்று சொல்லி அந்த பாடலை பாட சொல்லி ரூபாய் முந்நூறு அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இதயம் கனிந்த எனது சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு பாடலை ஆரம்பிக்கின்றேன். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும்.
இஸ்மாயில்.
ஆ சொல்லுங்க மேடம்.
என்னப்பா இது, ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னா கார் இவ்வளவு டஸ்டா இருக்கு. காரை க்ளீன் பண்றது இல்லையா?
மேடம் பத்து நிமிஷம் சாப்பிட டைம் கொடுப்பீங்களே, அந்த கேப்பில் சர்வீஸ் பண்ணி காமிக்கிறேன் மேடம். நீங்கள் வாங்க மேடம் போகலாம்.
பத்து நிமிஷம் டைம் கேட்ட இஸ்மாயில், ஆனா அஞ்சு நிமிஷத்திலே வாஷ் பண்ணிட்டாங்க. மாஸ் வீல் கேர்னா மாஸ் வீல் கேர் தான்.
மாஸ் வீல் கேர்னா மாஸ் வீல் கேர் தான், என்றைக்குமே மாஸ் தான் மேடம்.
நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. இறைவா இறைவா இறைவா, நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது, நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது. அந்த ஜோதியினை தேடி மனம் ஆவல் கொண்டது, ஆவல் கொண்டது.
திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும் தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். இறைவா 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 ஆ. சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சக்தி எங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள். சக்தி எங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள். அந்த முக்தியினை நாடி மனம் பக்தி கொண்டது, பக்தி கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய்சிலிருக்கும் தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். தேன் மதுர களிமாவில் திகழ்ந்து நிற்பவள் தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். தேன் மதுரை களிமாவில் திகழ்ந்து நிற்பவள் தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். இறைவா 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 தேன் மதுர கலிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள், அகிலத்தையே படைத்து ஆளும் மகாவல்லவள், அகிலத்தையே படைத்து ஆளும் மகாவல்லவன் அவன் கிருபையிலே சம்சுதீன் சிந்தை கொண்டவள், சிந்தை கொண்டவன். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும்.
கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸ் karaikal பெரிய பள்ளிவாசலுக்கும் காத்தாப்பிள்ளை கோடி சிக்னலுக்கும் இடையே தர்கா மார்க்கெட் அருகே டார்லிங் எலக்ட்ரானிக்ஸ் எதிரே nuts, dates, spices, organic chocolates என்றே பிரத்யேகமான பிரம்மாண்டமான cashew, பாதாம், பிஸ்தா, walnut, hazelnut, rajma, fig, dates, apricot, dry kiwi, black கவுனி, flax seeds, star anise, cinnamon, cardamom, cranberry, makhana, dry fruits mix, Brazil nuts, mango slice, blueberry, almond candy, dried pomelo, dry lemon, strawberry.
Golden Dry Fruits, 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 Golden Dry Fruits.
இன்னும் இன்னும் உலக நாடுகளின் உன்னதமானவை அனைத்தும் கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸில்.
Thirunallar road, Dargah market அருகில், டார்லிங் எலக்ட்ரானிக் ஷோரூம் எதிரில், karaikal.